வணக்கம்டா மாப்ள. தேனியிலேருந்து இந்த nayanthara அக்காவை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சாலும் மக்களை முட்டாளாக்குற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க nayanthara மேடம். ஆ ஏம்மா ஏய், எங்களை மக ம மக்கள்கள் வந்து படம் பார்க்குறாங்கன்னா படத்தை விட்டு விட்டு உங்களை சோழியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? நாட்டு நடப்பில் வந்து அவன் அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? உனக்கு தேவைன்னா நேராக dhanush ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி நேரடியாக அவங்க வீட்டில் போய் அவங்க ஐயாட்டையும் அவங்க ஆத்தாட்டையும் போய் பேச வேண்டியதானே? என் மக்களை வந்து முட்டாளாக்க பார்க்குறீங்களா? நான் தப்பாக பேசுகிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க தயவுசெய்து. சினிமா நடிகருக்குள்ளேயே பிரச்சனைனா சினிமா நடிகர் சங்கத்தில் போய் உங்கள் பிரச்சனையை வந்து சொல்லி அவங்ககிட்ட இருந்து ஒரு முடிவு எடுத்துக்குங்க, ரைட்டுங்களா? ஏன்னா மக்கள்கள் வந்து இன்றைக்கி சினிமா நடிகர்கள் இப்போ சொல்கிறத வந்து மக்களும் கேட்கணும். நல்ல விஷயம்லாம் இருக்குது. இந்த ஏதாவது ஒரு விழிப்புணர்வு வீடியோவில் சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருங்க, இருந்தால் மக்களே நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சினிமா நடிகர்கள் சொல்கிறப்ப நாங்கள் கேட்டுக்கிருவோம். அதை விட்டு போட்டு உங்கள் பிரச்சனையை வந்து மக்கள்கிட்ட தெரிஞ்சிங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? உங்கள் சினிமா நடிகருக்குள்ளேயே பிரச்சனைனா அதை வந்து எங்கிட்ட காமிச்சு நான் எல்லாத்தையும் வெறுப்பாக பார்த்து வெறுப்பாக பேசுகிறதுக்கா? ஆ இவன் ஒரு கெத்து, இந்த அவன் ஒரு கெத்து அப்படின்னு நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நீங்கள் போய் அங்கே போய் சங்கத்தில் சொல்லுங்கள், எதுக்கு சினிமா ச சினிமா நடிகர்களுக்கு சங்கம் வச்சுருக்காங்க? உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கும் சினிமா நடிகர் சங்கம் இருக்குது. உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி என்னய்யா இங்கே வாங்க கூப்பிட்டு அந்த தலைவர் இருக்கார், இந்த மாதிரி இருக்கா, ஏம்மா ஏய் என்னம்மா இப்படிலாம் இருக்குங்க, இப்படிலாம் இருக்கணும், மக்கள் நம்ம நடிகர்கள் நம்மளை கேவலப்படுத்தாதீங்க. ஏற்கனவே ஒரு பயமில்ல கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கு, கோமாளி கூத்தாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை நீங்களாக கெடுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி கூத்தாடியும் கோமாளியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. விழிப்புணர்வு வீடியோ கொண்டு வாங்க மக்களுக்காக, எங்களுக்காக. அதைத்தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் ப சப்போர்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் போய் உங்கள் குடும்பம் சினிமா நடிகர்கள் குடும்பம் சினிமா நடிகருக்குள்ளேயே தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். வெளியே கட்ட வேணாம். இதுக்குத்தேன் ஏன் தலை அஜித்து இந்த தொந்தரவே வேணாம்ட்டு அவர் ரேஸு அவர் குடும்பம் போய்கிட்டு இருக்கியா, இந்த மாதிரி இருக்கணும், ரைட்டா? ஏன்னா ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில், நான் நடிக்கிறதுக்கு நீங்கள் கூலி கொடுக்குறீங்க, நீங்கள் தேட்டரில் போய் படம் பார்க்குறீங்க, இதே இதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். எனக்கு ஒரு தலைன்னு ஒரு பட்டத்தை கொண்டு வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா என்னைய வந்து ஒரு பெரிய ஆளாக காட்டாதீங்க. காரணம் என்னென்னா, எனக்கு நீங்கள் வந்து அவர் சொன்ன விஷயம் இதே, நான் வேலை பார்க்குறேன், எனக்கு நீங்கள் கூலி கொடுக்குறீங்க, படமாக படமாக பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேலையை பார்க்குறாரு, அது மாதிரி இருங்க. என் தலை அஜித்துக்கு அஜித்து மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றோம். தேவையில்லாமல் வேலையை பார்க்காதீங்க சொல்லிவிட்டேன். ஆமாம், இது இது பெரிய தொந்தரவு என்னென்னா, உங்களுக்குள்ள பிரச்சனையை வந்து நீங்கள் எல்லாம் உட்காந்து பேசிக்கிங்க. என்ன உனக்கு எத்தனை கோடி தரணும், அவர் தரணும், இல்லை அவரை வந்து என்ன நான் ஒன்றா தானே நடிச்சிங்க, நீங்கள் ஒன்றாத்தான் நடிச்சிங்க, ஒன்றா வாழ்ந்தீங்கல்ல, அப்புறம் என்னத்தை போயிட்டு பப்ளிக்கில் வந்து இப்படி வீடியோ போடுறது? சித்திரவதை உங்களோட வக்காலி எங்கிட்ட இருந்ததே வாரீங்கன்னு தெரியல, நம்மளை முட்டாளாக்கி போடுறாங்க.